அடுத்து வந்து உங்களுக்கு நீங்க சொன்னது இந்த வருஷத்திலேயே பிரமாதமா இருக்குன்னு சொன்னது பலருக்கும் பிரமாதமா இருக்கு. ரிஷப ராசிக்கு அவங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான சம்பவங்கள் சரித்திரங்களா மாறி இருக்கு?
கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களை பற்றி எடுக்கும்போதே அவங்க ரொம்ப பேச்சில் ரொம்ப சாஃப்டான ஆட்கள், நல்லா பேசுவாங்க, வர்ணனையாளர்கள், பெரும்பாலும் நெறியாளர்கள் எல்லாருமே ரிஷபராசிக்காரங்களாக தான் இருக்காங்க.
ம்.
ரிஷபராசிக்காரர்கள் ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறாங்க, வர்ணனையாளர்கள்லாம் ரிஷபராசிக்காரர்கள் தான். ரிஷபராசிக்காரர்களோட கேரக்டரை ஒரு வரியில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, ரொம்ப ஹோம் சிக். இப்போ பக்கத்தில் வாங்க நீங்கள் இப்போ டீ சாப்பிட போகலான்னு கூப்பிட்டா வரமாட்டாங்க. என் வீட்டில் டீ இல்லையா, நான் ஏன் கடைக்கு வரணும்னு கேட்பாங்க. வீட்டை விட்டு தாண்ட மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. அதே மாதிரி வீட்டை டெக்கரேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த மூ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஸ்டிக்கர் வச்சா பார்க்க அழகாக இருக்கும், இந்த இடத்துல மீன் தொட்டி வச்சா அழகாக இருக்கும். அந்த மாதிரி வீட்டை டெக்கரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் நல்லா சாப்பிட்றதுல ரொம்ப பிரியம் இந்த ரிஷபராசிக்காரங்க. சாப்பிட்ற மாதிரி யாருமே சாப்பிட மாட்டாங்க, நல்லா நலபாகமாக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்களை அன்டெவலப்டு ஏரியாவில் தான் இவங்க வீடு வாங்குவாங்க.
ஓ!
இவங்க பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் இருந்தாலும் அது அன்டெவலப்டு ஏரியாவாக தான் இருக்கும். அதாவது இதெல்லாம் என்னங்க இது பக்கத்தில் மட்டும் சுற்றி வீடே இல்லை, அல்லது வந்து அந்த லாஸ்ட்டில் போய் ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து லெஃப்ட் எடுத்து அங்கே போனால் அங்கே வீடே இருக்காது. இவங்க போனதுக்கப்புறம் தான் அங்கே க்ரௌடே வரும்.
ம்.
இவங்க போய் தான் அந்த இடத்த பிராண்ட் பண்ணுவாங்க. அது லேண்டு வாங்கினாலும் அப்படி தான், பயப்படாமல் வாங்குவாங்க. பக்கத்து அதெல்லாம் கண்டிப்பாக டெவலப் ஆயிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாங்குவாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களோட ஜென்ரலான குணமே அதுதான். இவர்களுக்கு நிறையா இவங்க வந்து பெரும்பாலும் அம்மா பிரியர், அப்பா அப்புறம் தான், அம்மா தான் ஃபஸ்ட்டு எல்லாம். இவர்கள் வந்து கோயில் வேலை செய்கிறவங்க, சாமிக்கு பூஜை பண்ணுறவங்க, சாமி கூடயே இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஆன்மீகவாதிகளாக நிறைய இருப்பாங்க. பெரும்பாலும் ஜோதிடம், ஆன்மீகம் இந்த துறையில் இவங்க சிறந்து விளங்குவாங்க. ஒன்று அந்த துறையில் இருக்கிற சேனல்ஸ் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க, அல்லது அந்த துறையில் இருக்கிறவங்க கடவுள் மாதிரியான அந்த அந்த சாமியாருங்க அவங்களோட பழக்க வழக்கம்லாம் அவங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசிக்காரங்களால் எந்த ஆதாயமும் கிடைக்காது. அவங்க கண்டிப்பாக நம்பிக்கை துரோகத்தில் மாட்டுவாங்க.
மீன ராசிக்காரர்களை இவங்க நம்பவே கூடாது.
ஆமாம், அதில் புரட்டாதி நாளில் ரேவதி நம்பலாம், புரட்டாதி நாள் நம்பக்கூடாது.
ஆ. அப்புறம் ம்.
அதே மாதிரி அவங்களால நஷ்டம் ஏற்படும்.
ம்.
அதே மாதிரி மீனரா ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு கேஸ் கண்டிப்பாக வரும். ஏதாவது ஒரு கேஸ், ஒரு வழக்கில் சிக்குவாங்க, சிக்கி வெளியே வருவாங்க.
ம்.
ஏன்னா ஒன்று கூடியவனே ஆறு கூடியவனாக இருக்கிறதுனால சிக்கி வெளியே வருவாங்க.
ம்.
இதெல்லாம் ரிஷபராசிக்காரங்களோட குணம்.
இப்ப மேசராசிக்காரங்களுக்கு சொல்லுவீங்க, வீட்டு பக்கத்துல டீச்சர் இருப்பாங்க, நர்ஸ் இருப்பாங்க, தண்ணி கேன் இருக்கு, தச்ச அது வாட்ரு இது இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆ தண்ணி தொட்டி.
இவங்க வீட்டு பக்கத்துல யார் யார் இருப்பா?
இவங்க லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இவங்க அப்பாவை பொதுவாக பிரிஞ்சிருப்பாங்க.
ம்.
இவங்க வீட்டு பக்கத்தில் பால் வியாபாரம் பண்ணுறவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. பால் வியாபாரம் பண்ணுறவங்க, அந்த தெரு பேர் கூட யாதவா தெரு அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம்.
இவங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். அதே மாதிரி இவங்க வீடு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பூங்காவுக்கு பக்கத்தில் இருக்கும். இவங்க வீட்டு பக்கத்தில். இவங்க வீடு பேருந்து நிலையம் எழுதிக்கலாம், அப்படி எழுதிக்கோங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ரிஷபராசிக்காரங்க வீடு பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும், அல்லது ஒரு பேங்க் இருக்கும், அல்லது வந்து ஒரு லாட்ஜ் இருக்கும். இதெல்லாம் அவங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். இது மாதிரி சலூன் நிச்சயம் இருக்கும் இவங்க வீட்டு பக்கத்தில். ஏன்னா சுக்கரன்னா அழகுபடுத்துறது, அழகுபடுத்தக்கூடிய அந்த ஸ்பான்னு சொல்லக்கூடியது அல்லது சலூன்னு சொல்லக்கூடியது இவங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். முக்கியமாக கோசாலை இவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும்.
ம்.
பாஸ் பசு வளர்த்துவாங்க யாராவது, அது இவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும். அதே மாதிரி தொடர்ந்து டெக்கரேட் பண்ணுவாங்க. இவர்கள் வீட்டை வந்து ரொம்ப அலங்காரமாக வச்சுப்பாங்க. இவர்களுடைய பெரிய மைனஸே என்ன அப்படின்னு பார்த்தா நம்பிக்கை துரோகம் தான். ஒரு இடத்த டெவலப் பண்ணி கொடுப்பாங்க. டெவலப் பண்ணி விட்டதுக்கப்புறம் அவங்க சீட்டிங்னால இவங்களை அனுப்பி விட்ருவாங்க. இப்போ ரொம்ப வருத்தப்பட்டு அந்த இடத்த விட்டு போவாங்க இவங்க. இவங்களுடைய மூளையை யூஸ் பண்ணி மற்றவங்க டெவலப் ஆவாங்க. இவங்க மற்றவங்களுக்கு வந்து இவங்க ஒரு ஒரு ஏணியாக இருப்பாங்க.
ஏனியா.
அவ்வளோ.